ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா செட்டிநாடு ஸ்பெஷல் சிக்கன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பொடி ரெடி பண்ணணும். ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு கருப்பு ஏலக்காய், அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் தனியா, மூணு வரமிளகாய் எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆற வச்சு அதை அரைச்சி வச்சிடணும். அதுக்கப்புறம் கடாயில் தேங்காய் எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிட்டு சோம்பு போட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்னமாக சாப் பண்ணி அதை உள்ளே போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் அதை நல்லா வதக்கி விட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுறணும். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா சின்னமாக கட் பண்ணி அதையும் உள்ளே போட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி வர்ற வரைக்கும் நல்லா அதை கலந்து விட்டுறணும். அப்புறமா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டு அதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிளறி விட்டுட்டு நம்ம மஞ்சத்தூள் போட்டு அலசி வச்சுருக்கிற அரை கிலோ சிக்கனை இந்த மசாலாக்குள்ளே போட்டு மசாலாவும் சிக்கனும் ஒன்றா வர்ற மாதிரி நல்லா கிளறி விட்டுறணும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் இந்த தண்ணி வெளியில் வர்ற அளவுக்கு கிளறி விட்டுட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இதுக்கு வந்து அரை டம்ளர் ஊற்றினா போதும். ஏன்னா வந்து சிக்கன் சீக்கிரமாகவே வெந்துடும். இதுக்கு தேவையான அளவு தண்ணி அரை டம்ளர் தான். அதை ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்தா அந்த சிக்கனில் இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி சுண்டி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சிக்கனில் போட்டு மசாலா நல்லா சிக்கனில் கோட் ஆகுற மாதிரி சிம்மிலே வச்சு அப்பப்போ கிளறி விட்டுட்டு கடைசியாக கொத்தமல்லியை போட்டு கிளறி விட்டு கொஞ்சம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சு சாப்பிட்டா ஐயோ அமிர்தமாக இருக்கும். அதோட நான் டேஸ்டிங்க்கு ஹஸ்பண்ட் கிட்ட எடுத்து கொடுத்தேன். அவங்களோட ரிவ்யூவை கடைசியில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நாங்கள் வந்து டேஸ்டிங் டேஸ்டிங்னே சொல்லிவிட்டு அரை கிலோ சிக்கனில் பாதியை நாங்களே முடிச்சிட்டோம். சாப்பாட்டுக்கு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்னு வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதோ என்னோடய ஹஸ்பண்டோட ரிவ்யூ பாருங்கள்.
சாப்பிட்டு வச்சிருக்கேன்.
My wife favourite dish Chettinad chicken. நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டு சண்டே என்ஜாய் பண்ணுங்க.